அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசி குரு பகவானோட அதிபதியாக கொண்ட ஒரு ராசிங்க. மேலும் தனுசு ராசியில் உள்ள மூலம், உத்திராடம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களுக்கு வரப்போகும் 15 நாட்களில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு, தொழில், குடும்பம், வியாபாரம் போன்றவற்றை எல்லாமே என்ன செஞ்சால் நற்பலன்கள் பெற முடியும், மேலும் வந்துட்டு உங்களது கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதன் மூலம் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நாம் ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தா ஒரு 12 ராசி இருக்குங்க. இதில் 9வது இடத்துல இருக்கிறது தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குங்க. மூலம், உத்திராடம், பூராடம் போன்ற 3 நட்சத்திரங்கள் இதில் அடங்கும். பொதுவாக ஒவ்வொரு ராசியின் அதிபதியை பொறுத்து தான் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம கணிக்கவே முடியும். அந்த வகையில் பார்த்தா தனுசு ராசிக்கோட அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான் தாங்க. குரு பகவான் ஆதிக்கம் நிறைஞ்ச தனுசு ராசிக்காரங்க யாருக்கிட்டேயுமே ரொம்பவும் அன்பாக பழகக்கூடிய ஒரு குணம் இயல்பாகவே இருக்குங்க. ஆனாலும் வந்துட்டு யாருக்குமே அடிமையாக இருக்கிறத இவங்க விரும்பவே மாட்டாங்க ஒருபோதுமே. இருந்த போதிலும் வந்துட்டு கடவுள் மீது அதிக பக்தியும் நாட்டமும் அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு கோவில் விஷயம்னாலும் முன்னின்று நடத்தக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தா தனுசு ராசிக்காரங்களாக இருப்பாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாக எல்லோரையுமே கவரக்கூடிய இயல்பாக இருப்பாங்க. அவங்க பேசுறது, நடக்கிறது, அவங்க சொல்கிற விஷயம் எல்லாமே எல்லோருக்குமே பிடிக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு விஷயத்தை நினச்சி அதில் இறங்கிட்டாங்களா அதில் வெற்றி அடையாமல் பின்வாங்கவே மாட்டாங்க. அதை எப்படியாவது கஷ்டப்பட்டாவது செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற குறிக்கோளோட எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க தாங்க. இருந்தாலும் கூட இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு தற்பெருமை அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா தன்னைத்தானே உயர்த்தி பேசுறது அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. யாராவது அவங்கள உயர்வாக பேசுனாங்களா அவங்கக்கிட்ட அதிகமாக நெருக்கமாக இருக்கிறதுக்காக இவங்க விரும்புவாங்க. ஏன்னா யாராவது கூட இருந்துக்கிட்டு அவங்கள பற்றி பெருமையாக பேசுகிறத விரும்பக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. ஆனாலும் இவங்க எல்லா விஷயத்திலுமே ரொம்பவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணுங்கிறத குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் அதிபதியாக கொண்டதுனால இவங்க அதிகமாக பணத்தை விரும்ப மாட்டாங்க. ஆனாலும் இவங்களுக்கு கோபம் வருங்க, அதிகமாக வருங்க. வந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சத்தமாகவே இவங்க பேசுவாங்க. இவங்க கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கத்தி சத்தமாக பேசுகிற குணம் கொண்டவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. மற்ற சமயத்தெல்லாம் இவங்கள பார்த்தா இவங்கள அப்படி கோவப்பட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவும் சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, அதை பெருசு பண்ணாமல் அதை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதுலேருந்து எப்படி முயற்சி செஞ்சு வெளிவரலாங்கிற ஒரு எண்ணத்தோடு இருப்பாங்க. அவங்களோட கஷ்டங்களை மற்றவங்கக்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்துலேயுமே வெற்றி அடையணும் அப்படிங்கிற இயல்பாக இவங்க இருப்பாங்க. அதை மீறி இவங்க தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயங்கள்ல ரொம்பவும் அப்படியே துவண்ட போய் உக்காந்துருவாங்க. நம்ம ஆறுதல் சொல்லி அவங்கள தேத்துனா கூட தேற மாட்டாங்க. அதை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு வருத்தப்படக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்குங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களா இல்லை உங்களது நண்பர்கள் இப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களா அதை கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். மேலும் வந்துட்டு இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க.
தனுசு ராசியில் உள்ளவங்களை ஒரு சிலர்லாம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், நல்ல உயரமாக இருப்பாங்க. ஒரு சிலர் நார்மல் உயரமாக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க சிறப்பு ஆற்றல் என்ன அப்படின்னு பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே சொல்லுவாங்க. இவன் மட்டும் எப்படி முன்னாடி இதை சொல்கிறான் அப்படிங்கிற உங்களது நண்பர்கள் கூட உங்களை வியந்து பார்த்துருப்பாங்க. அல்லது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய குணமுமே இவங்களுக்கு இருக்குங்க. அதெல்லாம் வந்துட்டு குரு பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. நாமளே பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்போம், என்னடா இவன் சொன்ன மாதிரியே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்துட்டு குரு பகவான் ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு இது தெரியுங்க. பின்கூட்டி பின்னாடி வர்றது முன்கூட்டியே இவங்களுக்கு தெரியுங்க. இவங்க வந்துட்டு அன்பாக பழகி எல்லோருக்கிட்டையுமே அரவணைப்பாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அப்படின்னு பார்த்தா அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு புதுசாக ஒரு இடத்துக்கு போனால் கூட அங்கே இருக்கிறவங்க கூடலாம் டக்குன்னு நண்பர்களாகக்கூடிய ஒரு குணம் இவங்கக்கிட்ட இருக்குங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் என்ன பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. ஜூலை மாதத்தோட ரெண்டாவது வாரத்தில் பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, சூரியன் மிதுன ராசிக்கும் செவ்வாய் மேச ராசியிலையும் இருக்காருங்க. புதன் கடக ராசியிலையும் ரிஷபத்தில் குருவும் இருக்காரு. சுக்கிரன் மிதுனத்திலையும் 7ஆம் தேதி கடகத்துக்கு செல்றாரு. மேலும் கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என இந்த வாரம் உங்களுக்கு கிரகங்கள் இப்படி சஞ்சாரம் செஞ்சிருக்கு. இந்த கிரகங்கள் இப்படி சஞ்சாரிக்கிறதுனால கிரக மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரங்களை வந்துட்டு வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை குரு பகவானை நீங்கள் அதிபதியாக கொண்டதுனால இங்கே இந்த வாரம் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 7வது இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் இருந்த ஒரு பிரச்சனை நீங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி இப்போ தான் மன தைரியத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனை இப்போ என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு வகையில் உங்களை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கலாங்க. ஏன்னா உங்கள் மனதில் ஏறிய அந்த விஷயம் திரும்ப திரும்ப உங்களை ஞாபகப்படுத்திட்டு கொஞ்சம் மன சங்கடங்களை உருவாக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்கள் தெம்பும் தைரியமும் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி கவலைப்படக்கூடிய சூழ்நிலை வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எல்லாமே நம்மளோட நண்பர்கள் உறவினர்கள் பார்த்துக்குவாங்க, நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதத்தில் நீங்கள் தைரியமாக இருந்தாலும் கூட இந்த சமயம் அவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனையே வரக்கு போகுதுங்க. ஏன்னா உங்களது நண்பர்கள் மூலம் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடும் அப்படிங்கிறதுனால அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க ஏதாவது பிரச்சனைக்கு போனாலும் வச்சுக்கோங்களேன், நீங்கள் அங்கே போகாதீங்க. அவங்க ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி உங்ககிட்ட வந்தாங்களா, ஏதாவது வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை தட்டி கழிச்சிடுங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனையில் நீங்கள் போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. அதுலேருந்து தப்பிப்பது உங்களது கவனத்தில் நீங்கள் சிதற விடாமல் இருங்க, ரொம்பவும் கவனமாக இருங்க.
ஏன்னா கிரக மாற்றத்தில் சந்திரன் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கிறதுனால பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தா முன்னேற்றத்திற்கு அவ்வளவு அனுசரணையாக இருக்காதுங்க. காசும் இல்லாமல் குடும்பத்துலேயும் பிரச்சனை, நண்பர்கள்ட்டையும் பிரச்சனைனா நம்ம சமாளிக்க முடியாது. அதனால பிரச்சனைன்னு வந்தால் நீங்கள் ஒதுங்கி நிற்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஆனாலும் உங்களுக்கு சாதகமாக என்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தா போட்டி பந்தயத்தெல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டீங்களா கண்டிப்பாக வெற்றி அடையும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் 5ஆம் இடத்துல உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறதுனால போட்டி பந்தயத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா கட்டாயம் வெற்றி பெறுவீங்க. சகோதரருக்கு பண உதவி செய்யும் வாய்ப்புமே உங்களுக்கு வருங்க. உங்கள் மூலம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதன் மூலம் தனுசு ராசியில் உள்ள வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள்லாம் இருந்தீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை அதிகமாக கிடைக்குங்க. மேலும் மாணவர்கள் எல்லாமே உங்களோட ஆசிரியர்கள் பாராட்டுற மாதிரி கண்டிப்பாக நடந்துக்குவீங்க. குரு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தாங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா பொதுமக்களோட பாராட்டை பெறுவதற்குமே ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்குங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறதை மறக்காதீங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வாங்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க. மேலும் வந்துட்டு சுக்கிரன் 7, 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது மூலம் கணவன் மனைவிக்கு இடையே இதுவரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் அனைத்தும் விலகி கொஞ்சம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இதுவரைக்கும் ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் புரிஞ்சுக்காம சண்டை சச்சரவு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலைமை அப்படின்னு சொல்லி நிலவிந்திருக்கும் இல்லையா? இந்த அமைப்பு வந்துட்டு இப்போ மாறுதுங்க. இது வரைக்கும் இருந்த சண்டை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து உங்களது குடும்பத்தில் மனம் மகிழும்படியான ஒரு சூழ்நிலை காணுங்க. ஏன்னா வந்துட்டு இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தில் இப்போ தான் வந்துட்டு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும் வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு சனி பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்களேன், உங்களது ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு உங்களை எப்படி வீண் பிரச்சனையில் மாட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயத்துலையுமே வீணாக தேவையில்லாத வார்த்தையை விட்டுறாதீங்க. அது எல்லாமே ஒரு வில்லங்கத்தில் கொண்டு போய் முடிச்சிரும். யார்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் தடித்த வார்த்தைகளை உபயோகம் செய்கிறத தவிர்த்துடுங்க. அதுதான் கொஞ்சம் நல்லது. வியாபாரத்திற்குமே கொஞ்சம் வில்லங்கம் வருங்கிறதுனால ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களது பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. மேலும் உங்களது தொழிலாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரியாக நடந்து கொஞ்சம் பாசமாக பேசி அவங்கக்கிட்ட வேலையை வாங்குங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது திட்டி அவங்க வேலையை சொதப்பிட்டாங்களா அது கொஞ்சம் நஷ்டத்தில் முடியும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால தொழில் விஷயத்தில் ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. நண்பர்கள் மத்தியிலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. யாரையுமே டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. கஸ்டமர்ஸ்லாம் வந்தாங்களே கொஞ்சம் கனிவாக பேசுங்க, அன்பாக பேசுங்க. என்னடா இவங்க கடைக்கு போனால் இப்படி மரியாதையே இல்லாமல் பேசுகிறாங்கன்ற சொல்கிற மாதிரி நடந்துக்காதீங்க.
இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் இப்போ எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி யோசிங்க. உங்களது வியாபாரம் நல்லாயிருக்கும். மேலும் வந்துட்டு உங்கள் வியாபாரத்தில் ஏற்படும் தடைகள் அனைத்தையுமே உடைத்தெறிய நீங்கள் என்ன பண்ணலான்னா வியாழக்கிழமைகளை குரு பகவான் வழிபாடை மேற்கொள்ளுங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதியே குரு பகவான் தாங்க. இங்கே வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்களா கட்டாயம் உங்களது குடும்பம், தொழில், வியாபாரத்தில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு விலகி ஓடிடும். இது வரைக்கும் தாமதமாக ஏதாவது செயல் நின்றுச்சுன்னா கூட நீங்கள் செஞ்ச வேலை எல்லாமே அது விரைவில் நல்ல பலனில் உங்களுக்கு நடந்து முடிவதற்கு குரு பகவான் அருள் புரிவாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே குரு பகவானுக்கு போற்றி என மறக்காமல் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் பூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கேது பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க உங்கள் ராசிக்கு. இதன் மூலம் புதிய முதலீடுகள் மூலமாக உங்களது தொழிலை விரிவுபடுத்தினீங்களா நன்மை உண்டாக்குங்க. 8, 9, 10ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராசிரமம் வரதுனால அன்றைக்கு மிகவும் நிதானமாக நடந்துக்கணுங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். யார் ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுதும் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் பேசுவது ரொம்பவும் நல்லது. நன்மைகள் பலவும் உங்களை வந்தடைய நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.